Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
Best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ வீடு பார்க்க வந்துருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு பண்ணியிருக்காங்க. எலிவேஷனும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாக ஒரு எலிவேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தாங்க இருக்குது. கார் பார்க்கிங்கில் நல்லா ரஃப் டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து சேஃப்டி கேட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது செட் பேக் ஏரியா தான் இது. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் இங்கேருந்து காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது கார் பார்க்கிங் சொல்லிட்டு. ஸோ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து பாலிஷும் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்டியர் லுக்கில் இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோன்னா ஹால் தாங்க. ஹால் பாருங்கள். ஹாலில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ஹால் இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலில் மொத்தம் 2 விண்டோ இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. அங்கே நீங்கள் இருக்குங்க. ஸோ இது வந்து டிவி யூனிட்டு. டிவி யூனிட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே வுட்டில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே கபோர்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் பக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா WPC டோரில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட் வச்சுக்கலாம். அது உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமில் ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுவுமே நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. பார்த்துட்டோம் வாங்க. இப்போ வந்து கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 11ன்ற சைஸில் shelf, loft, spice rack, counter top வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லாஃப்ட் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஸ்டைலிஷாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. கீழே இருக்க பெட்ரூம். இது வந்து ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா உட்டன் இதில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. ஸோ இங்கேருந்து ஹால் பார்த்தாச்சு, பெட்ரூம் பார்த்தாச்சு, காமன் டாய்லெட் பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துருவோம். மாடியில் பெட்ரூம் போகிற வழி தாங்க இது. ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்ல ரைலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. கீழேருந்து மேலே வந்தோங்க. மேலே வந்தோம்னா இது ஒரு பெட்ரூமோட டோருங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் டோர் பார்த்துடலாம். ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்து உங்களுக்கு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். 12க்கு 14ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் பார்த்தோம். இங்கே வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இதுவும் வுட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா WPCயில் உங்களுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமோட சைஸ் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. 5க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக சூப்பராகவே இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே இந்த வீடு பிடிக்கும். டியூப்ளெக்ஸ் வீடில் ஒரு பக்காவான ஒரு லுக்கில் சூப்பராக இருக்க வீடுங்க. இது ஒரு டோருங்க. இந்த டோரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு சூப்பரான எலிகன்ட் டிசைனில் அழகாக இருக்குங்க. இந்த பெட்ரூம் வந்து இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகாக சீலிங் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுவும் நல்லாயிருக்கு. வுட்டு நல்லா வந்து நல்லா குவாலிட்டியான வுட்டில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து WPC door தான். இதுவும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. இதில் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
வாங்க, இது வந்து பால்கனி ஏரியாங்க. அது வந்து ஒரு அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனிங்க. பால்கனி வந்து 4க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு அழகான ஒரு பால்கனி தான். ஒரு சூப்பரான வீடு தான் பார்த்தோம். இந்த வீடை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோ கால் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி சார். பாய் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.